அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் கும்பராசியில் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சந்திரன் என ஐந்து கிரகங்களின் சேர்க்கை நடைபெற இருக்கு. இது பன்னெண்டு ராசிக்காரர்கள் மீது ஏற்படுத்தும் தாக்கத்தை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை சேர்க்கை இந்த மாதத்தில் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய காதல் வாழ்க்கையை நீங்கள் கவனமாக கையாளணும்படி அமைஞ்சிருக்கு. வேலை ஆரோக்கியத்தில் கவனக்குறைவை தவிர்க்கணும். நீங்கள் ஒட்டுமொத்தமாக உங்களுடைய ஒரு நாள் அப்படிங்கிறது கலவையான பலன்களை தரக்கூடியதாக இருக்க போகுது. உங்கள் தொழில் வாழ்க்கையில் நிலைத்தன்மை இருக்கும். உங்கள் காதல் விவகாரத்தை மேம்படுத்துறதுக்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்குறது ரொம்ப அவசியம். மேலும் உங்கள் அலுவலகத்தில் உங்கள் திறமையை வெளிப்படுத்த உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதத்தில் தொழில்முறை வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை இருக்கும். ஒட்டுமொத்தமாக நாள் சாதாரணமாக இருக்கும். எந்தவித வாக்குவாதங்கள் இல்லாமல் மோதல்கள் தவிர்க்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மையை தரும். வேலை அழுத்தம் நிறைஞ்சதுங்கிறதால அதை கையாளும் போது கவனம் தேவை. மேலும் சிம்ம ராசிக்காரர்களோட காதல் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தற்போதைய உறவை பாதிக்கலாம். ஒரு சிறிய ஆச்சரியம் அல்லது பரிசு உங்கள் உறவுல புதிய சக்தியை ஊட்டும். சில காதல் உறவுகளை இறுக்கம் அல்லது மூச்சு திணறல் போன்ற உணர்வு ஏற்படலாம். மேலும் திருமண பேச்சுக்கள் சாதகமாக அமையும். மேலும் தங்கள் மனைவியின் பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களுடன் உறவுகளை நீங்கள் சமநிலைப்படுத்தணும். அன்பு மற்றும் நேர்மறை எண்ணங்கள் நிறைஞ்சதான நாளாக உங்களுக்கு அமையும். மேலும் தொழில் மற்றும் வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் மூத்த நிர்வாகிகள் கடினமான பணிகளில் உங்களுக்கு ஆதரவளிப்பாங்க. உங்கள் முடிவுகளில் நம்பிக்கை வைப்பாங்க. சுகாதாரம், கட்டிடக்கலை, நிதித்துறைகளில் உள்ள நிபுணர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். காலக்கெடுவை நினைவில் கொள்ளுங்க. ஏன்னா எந்த தாமதமும் சிக்கல்களை அதிகரிக்கும். வீட்டு தேவைகளுக்காக மின்னணு பொருட்களை வாங்கும் திட்டங்கள் உங்களுக்கு தொடரும். இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் புதிய பொறுப்புகளை ஏற்க தயாராக நீங்கள் இருக்கணும். புதிய பொறுப்புகள் வரப்போகுது. வரும் நாட்களில் வெற்றி பெறுவீங்க நீங்கள். மேலும் நிதிநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வணிகர்கள் இந்த மாதத்தில் பழைய நிலுவைத் தொகைகளை தீர்க்கலாம். இது நிதி அழுத்தத்தை குறைக்கும். ஒரு சகோதரர் அல்லது நெருங்கிய நண்பருக்கு நிதி ரீதியாக ஆதரவளிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் நிதி ரீதியாக கொஞ்சம் சவாலானதாக உங்களுக்கு அமைய போகுது. குடும்பத்தில் கடினமான நேரத்தில் சந்தர்ப்பங்களில் அமைதியாக நீங்கள் இருந்து தீர்வுக்கான முயற்சி செய்யுங்க. வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. நீங்கள் வங்கி கடன் தவணைகளை செலுத்துறதும் நிலுவையில் உள்ள அனைத்து பாக்கிகளையும் தீர்க்கவும் உங்களால் இந்த மாதம் முடியும். மேலும் வணிகர்கள் பணப்புழக்கத்தை பார்ப்பாங்க.
மேலும் சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தைகள் விளையாடும் போது சிறிய காயங்கள் அல்லது வெட்டு காயங்களுக்கு ஆளாகக்கூடும். கவனமாக இருங்க. உங்கள் உணவில் அதிக காய்கறிகளை சேர்த்து சர்க்கரை அளவை குறைச்சிக்கோங்க. மன அழுத்தத்தை அதிகரிக்குங்க. அது திருமணமான தம்பதிகளுக்கு துணையின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். இதய நோய்கள் உள்ளவர்கள் நாளின் இரண்டாம் பாதியை ரொம்பவே உணர்வு திறன் மிக்கதாக காணலாம். உங்கள் துணையுடன் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதிக நேரம் செலவிட முயற்சிக்கிறது நல்லது. மேலும் சிம்மராசிக்காரர்கள் பெற்றோர் பெரியோரோட இணக்கமாக இருக்கிறது நல்லது. காதல், துணை, முதலாளிகள், மேலதிகாரிகளிடமும் பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லதை தரும். இருபத்தி நாலு வயதை கடந்த சிம்மராசினர் கால், பாதம், முதுகு போன்ற விஷயங்களில் ஏற்படும் பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்கணும். தினந்தோறும் உடற்பயிற்சி கடைபிடிக்கிறது நல்லது. கோபம் மட்டும் வேண்டாங்க, கோவப்பற்றவே பற்றாதீங்க. எட்டாம் இடத்துல சனி இருக்கிறதால தேவையில்லாமல் கோவப்படுறத தவிர்க்கிறது நல்லதுங்க. நீங்கள் சிறிய கோபமும் பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடும். நல்ல நட்பையோ உறவையோ நீங்கள் இழக்கும் சூழல் ஏற்பட்டுரும். அதனால் இணக்கமாக செல்வது தான் நல்லது. கோபப்பட்டு பேசினா மீண்டும் சேராத வகையில் உறவுகள் பிரியும் நிலை இருக்குது. அரசு துறை அரசியல்வாதிகள் அற்புதமான முன்னேற்றத்தை பெறுவீங்க. மேலும் மனம் சார்ந்த பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் பரிபூரணமாக நீங்கும். பதவி உயர்வில் இருந்த பிரச்சனைகள் இந்த மாதம் நீங்கும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. தொலைதூரத்துல இருந்து நல்ல செய்திகள் வரப்போகுது. உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணம் என எல்லா விதமான பயணங்களும் அற்புதமான அமைப்பையும் சந்தோஷமான சூழ்நிலையும் உங்களுக்கு பெற்றுத்தரப்போகுது. மேலும் தொழில் ரீதியாக எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்மராசினருக்கு தொழில் ரீதியாக நிறைய விஷயங்கள் தா சாதகத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூரணமாக நீங்க போகுது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பணவரவு உண்டாக போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருக போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அற்புதமான காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். முதலீடுகளை செஞ்சு மகிழ்வீங்க. நீங்கள் திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் ஏற்றம் உண்டாகும். மேலும் பரிகாரமாக நீங்கள் விநாயகர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். மன நிம்மதியை கொடுக்கும். குடும்பத்தில் சுபிட்சத்தை உண்டாக்கும். உங்கள் சொந்த விஷயத்தில் கூட மற்றவர்களின் மற்றும் நண்பர்களின் தலையீடு இருக்கும். இதனை நீங்கள் ஏற்க மறுத்தா உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கிறதால நீங்கள் கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. இப்போ வாங்கக்கூடிய கடன் உங்களுக்கு பிற்காலத்தில் கழுத்தை நெரிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. மேலும் நாலு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி செவ்வாய் நெருப்பு, மின்சாரம் தொடர்பான விஷயங்களால் சில பாதிப்புகள்லாம் ஏற்படும். அப்பா சகோதரரோடு கருத்து மாறுபாடு வருவதற்கான வாய்ப்பும் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களை விற்பதற்கான முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி ஏற்படும். ஆனால் அது தொடர்பான முயற்சிகளில் தடை ஏற்பட்டு நிவர்த்தியாகும். சகோதரர்களோடு கருத்து மாறுபாடு ஏற்படும், கவனமாக இருங்க. மேலும் ஆறில் சூரியன் செவ்வாய் இருக்கும் இந்த காலகட்டத்தில் சர்வீஸ் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகள் பயந்து போவதற்கான வாய்ப்பு ஏற்படும். உங்களை ஒழிக்கணுங்கிற நினைக்கிறவங்க எதிரிகள் அழியக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகுது.
ஏழாம் இடத்துல ராகுவும் புதனும் இருக்காங்க. இந்த ராகு புதன் சேர்க்கையால் உங்களை சந்திக்கக்கூடியவங்க நிறைய பேசக்கூடிய சூழல் ஏற்படும். மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி இருந்தாலும் நல்ல பலன்களை நீங்கள் பெற்றிருப்பீங்க. சனி வக்கரமாக இருந்ததால் அஷ்டம சனியிலும் நல்ல பலன்களை பெற்றிருப்பீங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் அஞ்சு கிரகங்கள் ஏழாம் வீட்டுக்கு செல்கிறாங்க. ஏழாம் இடத்துல இவ்வளவு கிரகங்கள் இருக்கிறதால புதிய சிந்தனைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரும். நல்ல பார்ட்னர்கள் கிடைப்பாங்க. இதனால் வேகமாக முன்னுக்கு வரும் சூழல் உங்களுக்கு ஏற்படும். பார்ட்னர்ஷிப் மேலே நம்பிக்கையே போயிருக்கும். அஷ்டம சனி இவ்வளவு நாள் கஷ்டப்படுத்தி இருந்தாலும் இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு புதிய தொழிலை தொடங்க யோகம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மகரத்தில் இருந்த சூரியன் மறைந்து தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் மன அலைப்பாயும் சூழலையும் ஏற்படுத்தியிருக்கும். பிப்ரவரி பதினாலாம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் மகரத்தில் மறைவு ஸ்தானத்தில் தான் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நெஞ்சு வலி, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க மிகுந்த பாதிப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு. மேலும் இப்போ சூரியன், புதன், சுக்கிரன் ஆகியோர் ஏழாம் இடத்திற்கு நகர்றாங்க. ஏழாம் இடத்துல ராகு பகவான் காத்திருக்கிறார். அதனால வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். புதனும் சுக்கிரனும் குடும்பத்துக்குள்ள செல்றாங்க. ராகு, புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் சேர்ந்து முன்னுக்கு கொண்டு வரும் காலகட்டமா உங்களுக்கு அமைய போகுது. வெளிநாடு சென்று நல்ல செய்தியோடு வரும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது மனைவியின் வருமானம் அதிகரிக்கும். கணவனும் மனைவியும் சேர்ந்து முன்னேறும் யோகம் உண்டாகும். ஏழு கூடிய தனாதிபதி தொழில்காரகனோடு சேரும்போது மனைவிக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நாலு கூடைய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று மறைஞ்சிருக்காரு. ஏழாம் இடத்துல செவ்வாய் வரும்போது அரசு வேலை, அரசு சார்ந்த நிறுவனங்கள், கான்ட்ராக்டுகள் போன்றவை கிடைக்கும் யோகம் உண்டாகும். மேலும் புதன், சுக்கிரன், செவ்வாய், ராகுவுக்கு பிறகு, அதாவது பிப்ரவரி பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரியனும் ஏழாம் இடத்துல வரதால கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பேரும் பார்த்து கொள்வதற்கே சிரமம் ஏற்படும். சில பேரின் வீட்டில் பிரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதால மனைவியுடன் பேசும்போது மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லது. கோபத்தை தவிர்க்கிறது மேன்மையை தரும். மேலும் எதிலும் தன்னுடைய ஈடுபாட்டினை முழுமையாக கொடுக்கும் சிம்மராசி அன்பர்கள் இந்த மாதம் ராசிநாதன் அனுகூலமாக இருக்கிறார். எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். உங்களுக்கு தனலாபம் ஏற்படும். அடுத்தவர்களுக்கு உதவுறதுல ஆர்வம் காட்டுவீங்க நீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தாரால் செலவு ஏற்படும். கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம். பணவரத்து கூடும். காரிய அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். விற்பனை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள்லாம் வசூலாகிறதுல வேகம் காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செஞ்சு முடிச்சு பாராட்ட பெறுவீங்க. குடும்பத்தில் நிம்மதி காணப்படுங்க. விருந்து நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டே மகிழ்ச்சி அடைவீங்க. பெண்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வரவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்வீங்க. அரசியல்வாதிகள் சகாக்களை பகைத்து கொள்ள வேண்டாம். கட்சி தலைவரின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். கலைத்துறையினரின் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நல்ல வரவேற்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த பின்னடைவு நீங்கும். மேலும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் வீண் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அது வீண் வாக்குவாதத்தின் சண்டையையும் பிரிவையும் தவிர்க்கும். கொடுக்கல் வாங்கல்களில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான செலவுகள் கூடும். கவனத்தோட பாடங்களை படிக்கிறது அவசியம். எதிரில் இருக்கிறவங்களை எடை போடும் சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகும். பெண்கள் பெரியவர்களின் ஆசையை பெற்றிருக்கிறதால எந்த காரியத்திலும் வெற்றி பெறலாம். உடல் நலத்தில் அக்கறை காட்டுறது ரொம்ப நல்லது. மேலும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் முன்கோபம் வந்தாலும் அதனால் பாதிப்பு இருக்காது. பணவரத்து அதிகரிக்கும். மனோதைரியம் கூடும். எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் சமாளித்து நீங்கள் முன்னேறுவீங்க. ஆனால் மற்றவர்களின் சூழ்ச்சிக்கு ஆளாகாமல் கவனமாக இருக்கிறது அவசியம். வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் எதிலையும் சுறுசுறுப்போடு இருக்கிறது அவசியம். பாடங்களை படிக்கிறதுல கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக எடுக்க முயற்சிகள் சாதகமான பலனை தரும். பழைய பாக்கிகள்லாம் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வு ஆகியவை இருக்கும். சக ஊழியர்களிடம் நிதானமாக பேசுறது நல்லது. தெய்வ பணிகளில் ஈடுபட்டால் மன தெளிவும் நிம்மதியும் உங்களுக்கு உண்டாகும். மேலும் பரிகாரமாக நீங்கள் தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து சிவனை வணங்க பிரச்சனைகள் குறையும், காரிய வெற்றி உண்டாகும். மேலும் அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி இருபது, இருபத்தி ஒன்று. அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.